நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இஸ்ரோவேலர் மிஸ்பாவிலே இருக்கும்போது நம்மில் ஒருவனும் தன் குமாரத்தியை பெண்ணிய மீனருக்கு விவாகம் அண்ணிக் கொடுப்பதில்லை என்று ஆணையிட்டிருந்தார்கள் ஆகையால் ஜனங்கள் தேவனுடைய வீட்டிற்கு போய் அங்கே தேவ சந்நிதியில் சாயங்காலம் மட்டும் இருந்து சத்தமிட்டு மிகவும் அழுது இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தாவே இன்று இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் குறைந்து போகத்தக்கதாக இஸ்ரேவேலில் இந்த காரியம் நேரிட்டது என்ன என்றார்கள் மறுநாளிலே ஜனங்கள் காலமே எழுந்திருந்து அங்கே ஒரு பலிபிடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள் கர்த்தருடைய சன்னதியில் மிஸ்பாவுக்கு வராதவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படக்கலவன் என்று அவர்கள் பெரிய இட்டிருந்தபடியால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் சபை கூடினபோது இஸ்ரேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் இருந்து வராதே போனவர்கள் யார் என்று விசாரித்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சகோதரராகிய பெண்ணிய நினைத்து மனஸ்தாபப்பட்டு என்று இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் அறுப்புண்டு போயிற்றே மீந்திருப்பவர்களுக்கு மனைவிகள் கிடைக்கும்படி நாம் அவர்களுக்காக என்ன செய்யலாம் நம்முடைய குமாரத்திகளில் ஒருத்தியையும் அவர்களுக்கு கொடுப்பதில்லை என்று நாம் கர்த்தர் மேல் ஆணையிட்டுக் கொண்டோமே இஸ்ரவேலின் கோத்திரங்களில் மிஸ்பாவில கர்த்தருடைய சன்னதியில் வராதே போன யாதொருவர் உண்டோ என்று விசாரித்தார்கள் அப்பொழுது கீழே யாத்திலுள்ள யாபேசின் மனுஷரில் ஒருவரும் பாளையத்தில் சபை கூடினபோது வரவில்லை ஜனங்கள் இலக்கம் பார்க்கப்பட்ட போது கீழையாத்தில் இருக்கிற யாபேசின் குடிகளில் அங்கே ஒருவரும் இருந்ததில்லை உடனே சபையார் பலவான்களில் பன்னீராயிரம் பேரை அங்கே அழைத்து நீங்கள் போய் உள்ள யாபேசின் குடிகளை ஸ்திரீகளோடும் பிள்ளைகளோடும் பட்டே கருக்கினால் வெட்டுங்கள் சகல ஆண் பிள்ளைகளையும் புருஷரை அறிந்த சகல பெண் பிள்ளைகளையும் சங்கரிக்க கழுவீர்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார்கள் இவர்கள் கீழே உள்ள யாபேசின் குடிகள் இடத்திலே புருஷரை அறியாத நானூறு கன்னிப்பெண்களை கண்டுபிடித்து அவர்களை கானான் தேசமான சீலோவில் இருக்கிற பாளையத்திற்கு கொண்டு வந்தார்கள் அப்பொழுது ரிமோன் கண்மலையில் இருக்கிற பெண்ணிமீன் புத்திரரோடு பேசவும் அவர்களுக்கு சமாதானம் கூறவும் சபையார் எல்லாரும் மனுஷரை அனுப்பினார்கள் அப்படியே அக்காலத்தில் பெயமீனர் திரும்ப வந்தார்கள் கீழயாத்தில் இருக்கிற யாபேசின் ஸ்திரீகளில் உயிரோட வைத்த பெண்களை அவர்களுக்கு கொடுத்தார்கள் அப்படி செய்தும் அவர்கள் தொகைக்கு காணாதிருந்தது இசிரவேல் கோத்திரங்களிலே கர்த்தர் ஒரு பிளப்பை உண்டாக்கினார் என்று ஜனங்கள் பென்னியமீனருக்காக மனஸ்தாபப்பட்டார்கள் பென்னியமீன் கோத்திர ஸ்திரிகள் அழிந்தபடியினாலே மீதியான மற்ற பெயர்களுக்கும் மனைவிகள் கிடைக்கும்படி என்ன செய்யலாம் என்று சபையின் மூப்பரானவர்கள் கேட்டு இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் நிர்மூலமாகாதபடிக்கு தப்பினவர்களுடைய சுதந்திரம் பென்னியமீனுக்கு இருக்க வேண்டுமே நாமோ நம்முடைய குமாரத்துகளில் அவர்களுக்கு பெண் கொடுக்கக்கூடாது பென்னியமீனருக்கு பெண் கொடுக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று இஸ்ரவேல் புத்திரர் ஆணையிட்டார்களே என்றார்கள் பின்னும் இதோ பெத்தேலுக்கு வடக்கே பெத்தேலில் இருந்து சீகேமுக்கு போகிற பாதைக்கு கிழக்காகவும் லிபனோனுக்கு தற்காகவும் இருக்கிற சீலோவிலே வருஷந்தோறும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடப்படுகிறதே என்று சொல்லி அவர்கள் பெண்ணியமின் புத்திரரை நோக்கி நீங்கள் போய் திராட்சைத் தோட்டங்களிலே பதிவிருந்து சீலோவின் குமாரத்திகள் கீத வாத்தியத்தோட நடனம் பண்ணுகிறவர்களாய் புறப்பட்டு வருகிறதை நீங்கள் காணும்போது திராட்சைத் தோட்டங்களிலிருந்து புறப்பட்டு உங்களில் அவரவர் சீலோவின் குமாரத்திகளில் ஒவ்வொரு பெண்ணை பிடித்து பெண்ணியமின் கோத்திரத்துக்கு கொண்டு போங்கள் அவர்களுடைய தகப்பன்மாராகிலும் சகோதரராகிலும் எங்களிடத்தில் முறையிட வரும்போது நாங்கள் அவர்களை நோக்கி எங்கள் நிமித்தம் அவர்களுக்கு தயவு செய்யுங்கள் நாங்கள் யுத்தம் பண்ணி அவனவனுக்கு மனைவியை வாங்கிக் கொடுக்கவில்லை உங்கள் மேல் குற்றம் உண்டாக இப்போது நீங்கள் அவர்களுக்கு மனைவிகளை கொடுக்கவும் இல்லை என்போம் என்று சொன்னார்கள் பென்னியமின் புத்திரர் அப்படியே செய்து நடனம் பண்ணுகிறவர்களில தங்கள் தொகைக்கு சரியான பெண்களை மனைவிகளாகப் பிடித்துக்கொண்டு தங்கள் சுதந்திரத்திற்கு திரும்பிப் போய் பட்டணங்களை புதுப்பித்து கட்டி அவைகளில் குடியிருந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரரும் அக்காலத்திலே அவ்விடம் விட்டு அவரவர் தங்கள் கோத்திரத்துக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் போய் அவரவர் தங்கள் சுதந்திரத்தில் சேர்ந்தார்கள் அந்நாட்களிலே இஸ்ரவேலில் ராஜா இல்லை அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிப்போனபடி செய்து வந்தான் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் ஆறு வசனங்கள் நான்காம் வசனத்தின் இரண்டாம் பகுதி முதல் பதினைந்தாம் வசனம் வரை பெனகாஸ் அபிசுவாவைப் பெற்றான் அபிசுவா புக்கியைப் பெற்றான் புக்கி ஊசியைப் பெற்றான் ஊசி செராகியாவைப் பெற்றான் செராகியா மெராயோதைப் பெற்றான் மெராயோத் அமரியாவைப் பெற்றான் அமரியா அகிதூபைப் பெற்றான் அகிதூப் சாதோக்கைப் பெற்றான் சாதோப் அகிமாசைப் பெற்றான் அகிமாஸ் அசரியாவைப் பெற்றான் அசரியா யோகனானைப் பெற்றான் யோகனான் அசரியாவைப் பெற்றான் சாலமோன் எருசிலைமில் கட்டின ஆலயத்தில் ஆசாரிய பணிவிடைச் செய்தவன் இவன்தான் அசரியா அமரியாவைப் பெற்றான் அமரியா அகிதூபைப் பெற்றான் அகிதூப் சாலோக்கை பெற்றான் சாதோக் சல்லூமைப் பெற்றான் சல்லூம் இல்கியாவைப் பெற்றான் இல்கியா அசரியாவைப் பெற்றான் அசரியா செராயாவைப் பெற்றான் செரையா யோசதாக்கைப் பெற்றான் கர்த்தர் நேபுகாத் நேச்சாரைக் கொண்டு யூதா ஜனங்களையும் எருசலேமியரையும் சிறைப்பிடித்துக் கொண்டு போகச் செய்தபோது யோசதாக்கும் சிறைப்பட்டுப் போனான் ரூத்தின் சரித்திரம் அதிகாரம் ஒன்று நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான் அந்த மனுஷனுடைய பெயர் எலிமலேக்கு அவன் மனைவியின் பேர் நகோமி அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்களோன் மற்றொருவன் பேர் கிளியோன் உள்ள பெத்லஹேம் ஊராகிய எப்பிராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்குப் போய் அங்கே விட்டார்கள் நகோமியின் புருஷனாகிய எளிமிலக்கு இறந்து போனான் அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள் இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள் அவர்களில் ஒருத்தி பேர் பாள் மற்றவள் பேர் ரூத் அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள் பின்பு மக்களோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள் அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களுடைய கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடும் கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள் யூதா தேசத்திற்கு திரும்பிப் போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பிப் போங்கள் போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கச் செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவர்களை பார்த்து உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள் அதற்கு நகோமி என் மக்களே நீங்கள் திரும்பி போங்கள் என்னோட ஏன் வருகிறீர்கள் உங்களுக்கு புருஷராகும் புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கற்பத்தில் எனக்கு பிள்ளை உண்டாகுமோ என் மக்களே போங்கள் நான் வயது சென்றவள் ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளைப் பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ அது கூடாது என் மக்களே கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள் ஒருபாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள் அப்பொழுது அவள் இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பிப் போய்விட்டாளே நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பிப்போ என்றாள் அதற்கு ரூத் நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பிப் போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம் நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன் நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன் உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன் மரணமே அல்லாமல் வேறென்றும் உம்மை விட்டு என்னைப் பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்குச் கடவர் என்றாள் அவள் தன்னோட கூட வர மன உறுதியாயிருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை அப்படியே இருவரும் பெத்தலகை மட்டும் நடந்து போனார்கள் அவர்கள் பெத்தலகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள் அதற்கு அவள் நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள் சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் நான் நிறைவுள்ளவளாய் போனேன் கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி பண்ணினார் கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள் இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரியான தன் மருமகள் ரூத்தோடும் கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள் வாட்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்தலகேமுக்கு வந்தார்கள் ரூத்தின் சரித்திரம் அதிகாரம் இரண்டு நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எளிமலைக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பெயருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய எனத்தான் ஒருவன் இருந்தான் மோவாபிய சிரியான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து நான் வயல்வெளிக்குப் போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களைப் பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள் அவள் என் மகளே போ என்றாள் அவள் போய் வயல்வழியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எளிமலைக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது அப்பொழுது போவாஸ் பெத்தலகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உங்களுடைய இருப்பாராக என்றான் அதற்கு அவர்கள் கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள் பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி இந்த பெண்பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோட கூட வந்த மோவாபிய பெண்பிள்ளை அறுக்கிறவர்கள் பிறகே அறிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்கிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள் காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள் இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றான் அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து மகளே கேள் பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களுடைய கூடவே இரு அவர்கள் அறுப்பிருக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான் அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி நான் அந்நிய இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள் அதற்கு போவாஸ் பிரதி உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான் அதற்கு அவள் என் ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் நான் உம்முடைய வேலைக்காரர்களில் ஒருத்திக்கு இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்றாள் பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக்கொள் என்றான் அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள் அவளுக்கு வருத்த கோதுமையைக் கொடுத்தான் அவள் சாப்பிட்டு திருப்தியடைந்து மீந்ததை வைத்துக்கொண்டாள் அவள் கதிர் கொள்ள எழுந்தபோது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி அவள் அறிக்கட்டுகள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும் அவளை ஈனம் பண்ண வேண்டாம் அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அறிகளிலே சிலதை சிந்தி விடுங்கள் அவளை அலட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான் அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கருதில் பொறுக்கினாள் பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்தபோது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார்கோதுமை கண்டது அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தாள் அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தாள் தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியாக வைத்ததையும் எடுத்து அவளுக்கு கொடுத்தாள் அப்பொழுது அவளுடைய மாமி இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய் எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவரிடத்தில் கேட்டு உன்னை விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள் அப்பொழுது அவள் இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து நான் என்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள் அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மறித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள் பின்னும் நகோமி அவளை பார்த்து அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் இருக்கிறான் என்றாள் பின்னும் மோவாபிய ஸ்திரியான ரூத் அவர் என்னை நோக்கி என் அறுப்பெல்லாம் அறுத்து தீரு மட்டும் நீ என் வேலைக்காரைகளோட கூடவே இரு என்று சொன்னார் என்றாள் அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து என் மகளே வேறொரு வயலிலே மனுஷர் உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரைகளோட போகிறது நல்லது என்றாள் அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் மட்டும் அவள் கதிர் பொறுக்கும் படிக்கு போவாசுடைய கூடி கூடியிருந்து தன் மாமியினிடத்தில் தங்கினாள்